நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி ஏழாவது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, madurai யிலிருந்து சரியா ஒரு அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் ராமர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதினெட்டு வயது நிறைந்த ஒரு வாலிபருக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அந்த காலகட்டங்கள்ல வந்து தனது நண்பர்களுடன் வந்து பக்கத்து ஊரை சார்ந்த ஒரு ஏரியாவுக்கு போய் திருவிழா பார்த்து விட்டுட்டு இரவு நேரத்தில் வந்து நண்பர்களுடன் வந்து அவங்க கிராமத்திற்கு வந்து சைக்கிளில் வந்து கொண்டிருக்கும் போது வந்து ஒரு குறுக்கு பாதைக்கு போனா சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கு பாதை வழியாக வந்து கொண்டிருக்கும் போது வந்து எதிர்பாராத ஒரு சில காரணங்களால வந்து நண்பர்கள் முன்னாடி போக நம்ம ராமர் அவர் பின்னாடி வர, அவர் தனிமையில் வரும்போது வந்து ஒரு மோகினியிடம் மாட்டிக்கொண்டு அதிலிருந்து அவர் பட்ட துன்ப துயரங்களையும் அதிலிருந்து அவர் வெடிபட்டாரா வெளியில வந்தாரா அப்படிங்கக்கூடிய இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி ஏழாவது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost ஸ்டோரிலாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க என் நண்பர் நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய அந்த raja story அப்படிங்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பா நமது சேனல்ல அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் வந்து madurai யிலிருந்து சரியா ஒரு அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் ராமர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதினெட்டு வயது நிறைந்த ஒரு வாலிபருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுங்க அந்த காலகட்டங்கள்ல தாங்க நடந்திருக்குது. என்ன நடந்தது, யார் இந்த ராமர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராமருக்கு வந்து அப்பா கிடையாதுங்க, அம்மா மட்டும்தான் இருக்காங்க. மேலும் வந்து அவங்களுக்கு ஒரு அண்ணன், அண்ணனுக்கு ஒய்ஃப் அண்ணி, மேலும் அவங்க குழந்தைகள், இப்படி வந்து கூட்டு குடும்பமாக வந்து மகிழ்ச்சியாக வந்து அந்த கிராமத்துல வந்து madurai யிலிருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல வந்து வசிச்சு வராங்க. ராமர் வந்து கிடைக்கக்கூடிய கூலி வேலைக்கு போயிட்டு வந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை வந்து அண்ணன் கையில கொடுத்துடுறது, அப்படி இல்லைன்னா அம்மா கையில கொடுத்து இப்படி தாங்க நல்லா குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. இப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல தான் வந்து அவருடைய நண்பர்கள், ஒரு சில நண்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு நான்கு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாமே. அந்த நண்பர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, இரவு நேரத்துக்கு வந்து அப்பைக்கப்ப வந்து இந்த டென்ட் கோட்டாய் சினிமாவுக்கு போயிட்டு வருவது, மேலும் வந்து இதை போல பக்கத்து கிராமங்கள்லயோ இல்ல அவங்க கிராமங்கள்ல இந்த ஆட்டம் பாட்டம்னு சொல்லி திருவிழால வந்து இந்த கரகாட்டம், தரையாட்டம் இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் இல்லையா, ஆடலும் பாடலும் இதெல்லாம் நடப்பதை வந்து நல்ல முறையில வந்து வேடிக்கை பார்த்துட்டு அதற்கப்புறம் வந்து சேர்ந்து ஒன்னோட வீட்டு ஒன்னோட வீட்டுக்கு வருவது வழக்கம். இருந்தாலும் வந்து அவங்க அண்ணன் வந்து இந்த மாதிரி எல்லாம் சுத்திக்கிட்டு அலையக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் கண்டிஷன் பண்ணுவாங்க. அவங்க அண்ணியா இருக்கட்டும் அவங்க அம்மாவா இருக்கட்டும் ஓரளவுக்கு நல்ல சப்போர்ட் தான் நம்ம ராமருக்கு வந்து வழங்குவாங்க. அந்த ஒரு காரணத்தினால சரி வாலிப பையன் தானே அப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்ணன் கண்டிஷன் பண்ணாலும் சரி, அண்ணன் மேல ஒரு மதிப்பு பயம் இருந்தாலும் சரி, அண்ணி இருக்காங்க அம்மா இருக்காங்க பாத்துக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருப்பாங்க. இப்படி தாங்க வந்து அந்த கால நேரங்கள்ல வந்து அவங்க கிராமத்துல இருந்து சரியா ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பக்கத்து கிராமத்துல வந்து ஊர் திருவிழா வந்து நடக்குதுங்க. அந்த ஊர் திருவிழா வந்து ரெண்டு நாள் நடக்கும். நல்லா ஆடலும் பாடலும் கரகாட்டம் இதெல்லாம் நடக்கும். அதனால வந்து முதல் நாள் கூத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆடலும் பாடலும் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக வந்து அவங்க நண்பருடன் சேர்ந்து ராமர் வந்து ஆளுக்கு ஒரு சைக்கிளை தூக்கிட்டு அந்த ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து போயிருக்கிறாங்க. அப்படி போயிட்டு திருவிழாவெல்லாம் பார்த்துட்டு அந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் அன் டைம்ல தாங்க கிளம்பி வராங்க. அப்படி கிளம்பி வரும்போது எதுவும் சம்பவம் நடந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எந்த ஒரு சம்பவமும் நடக்கலைங்க. அன்டைம்ல கிளம்பி வரும்போது வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. கிட்டத்தட்ட வீட்டுக்கு வந்து சேர மணி வந்து ஒரு நான்கு மணி அதிகாலை நேரத்துக்கு தாங்க வந்திருக்கிறாரு. நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் காலையில வந்து ஒரு ஒன்பது மணிக்கிட்ட வந்து வேலைக்கும் கிளம்பி போயிட்டாங்க. கிடைக்கக்கூடிய கூலி வேலைக்கு தானே போவாங்க, அந்த ஒரு காரணத்தினால வேலைக்கு போயிட்டாங்க. அடுத்து மறுநாள் வந்து கரகாட்டம் அப்படின்னு சொல்லி நடக்குதுங்க. முத நாள் போனதுக்கே வந்து அண்ணன் வந்து திட்டிருக்காரு, இப்படி முழிப்பிருந்து நீ ஆடல் பாடலாம் பார்த்துட்டு என்னடா வேலை பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திட்டுனாலும் வந்து அதெல்லாம் வந்து காது கொடுத்து கேட்டுக்கிற மாதிரியே கிடையாது. நீங்க என் வயசுல இப்படி எல்லாம் போயிட்டு வந்தது இல்லையா, விடுங்கண்ணே விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சரி கட்டிட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து இருந்திருக்காங்க. அன்றைக்கு இரவும் வந்து அண்ணனுக்கு தெரியாம போயிடணும், அண்ணனுக்கு தெரிஞ்ச திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இரவு நேரத்துல வந்து சாப்பிட்டுட்டு ஒரு ஒன்பது மணிக்கு மேல பத்து மணிக்கிட்ட வந்து தனது நண்பர்களை போய் பாக்குறாங்க. அவங்க நண்பர்கள் எல்லாருமே வந்து அந்த கிராமத்துல வந்து ஒரு மந்தைன்னு இருக்கு. அந்த மந்தையில இருந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ராமருக்கா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ராமர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மந்தைக்கு வந்து விறுவிறுன்னு போயிருக்காங்க. ஏற்கனவே கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, ஏன்டா இவ்வளவு லேட்டு, இங்க இருந்து ஒன்பது கிலோமீட்டர் தள்ளி அங்க போய் பார்த்துட்டு வரணுமாடா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. சரி போகலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆளுக்கு ஒரு சைக்கிள் இருக்குது, ஏன்னா டபுள்ஸ் போகலாம், ஆனா இருந்தாலும் இழுத்து போக முடியாது இல்லையா, அதனால ஆளுக்கு ஒரு சைக்கிள் வச்சுக்கிட்டு அப்படி மறுநாளைக்கு வந்து நண்பர்களோட வந்து அவசர அவசரமா கிளம்பி ஒரு வழியா அழுத்தி பிடிச்சி அந்த ஒன்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்கு போய் மறுநாளைக்கு வந்து கரகாட்டத்தையும் வந்து அழகா உட்காந்து முன்வரிசையில உட்காந்து பாக்குறாங்க. இதுல குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஐந்து பேர் குரூப்ல வந்து ராமர் தான் கொஞ்சம் அழகாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து அந்த கரகாட்டத்தை உட்கார்ந்து ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்து அந்த ஆட்டத்திற்கு வந்த ஒரு ரெண்டு பெண்கள் வந்து ராமரை பார்த்து கண்ணடித்து ஆட அப்படின்ற மாதிரி, ஏன்னா இது வந்து இயல்பு தாங்க. கிராம பகுதியில் வந்து இந்த கரகாட்டம் இந்த மாதிரி ஆட்டங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில பெண்கள் வந்து அழகா மேக்கப் போட்டுட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில கிராம பசங்களை வந்து அப்படியே லைட்டா வந்து பார்த்து சிரிக்க செய்ய ஒரு சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு காரணத்தினால அதன் அடிப்படையில வந்து நம்ம ராமரும் வந்து அப்படியே லோக்கல் நினைச்சுக்கிட்டு பண்ணாங்களா என்னன்னு தெரியாது. அந்த பெண்மணி வந்து ராமரை பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க கரகாட்டத்திற்கு ஆட வந்தவங்க. இதுல ராமருக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போகுது, பார்ப்பதற்கு அழகாக இருக்காங்க, நல்ல நிகழ்ச்சி நல்லா இருக்குது, மேற்கொண்டு வந்து இந்த பெண்மணி நம்ம மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து நினைச்சுக்கிட்டாருங்க. அப்படி நினைச்சுக்கிட்டு வந்து கொஞ்சம் இன்வால்வ் ஆகி நல்லா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஆட்டமெல்லாம் முடியுதுங்க. ஆட்டம் முடிஞ்சு எல்லாருமே வந்து ஒரு ஒரு மணி ரெண்டு மணி கிட்ட வந்து கிளம்பும் போது என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராமர் வந்து அந்த பெண்மணிகிட்ட பேசிடணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்துல சுத்தி சுத்தி வராருங்க. ஏன்னா லோக்கல்ல உள்ள பசங்க மேற்கொண்டு வந்து லோக்கல்ல உள்ள பெருசுகள் எல்லாருமே வந்து அந்த பெண்மணிகிட்ட வந்து பணம் கொடுக்க செய்ய கொஞ்சம் ஆட்டோகிராஃப் மாதிரி வாங்க அப்படியே கொஞ்சம் ஒரு ஆர்வத்துல சுத்தி வளைச்சு நிற்கும் போது வந்து ராமரும் எப்படியாவது பாத்துறணும்னு நிக்கிறாரு. இங்க பின்னாடி இருந்து நண்பர்கள் கூப்பிடுறாங்க, டே முடிஞ்சிருச்சு வாடா போகலாம் வாடா போலான்னு. ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து ராமரும் அங்க ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பெண்மணி கண்ணால பேசினாங்க அப்படிங்கிறது வந்து கூட இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியாது இல்லையா. அந்த ஒரு காரணத்தை காரணத்தினால வந்து நண்பர்களே இருடா இருடா நான் அந்த பெண்ணை போய் பார்த்துட்டு வரேன்டான்னு தான் சொல்றாரு. டேய் இது தேவையில்லாத வேலை, வெளியூருக்கு வந்திருக்கோம், ஆட்டம் பார்க்க வந்திருக்கோம், அமைதியா போறதா நல்லது, வா வான்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஆனா யார் விட்டாலும் வந்து ராமர் வந்து இருங்கடா இருங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல இரிட்டேட்டிங் ஆன அந்த நண்பர்கள் நான்கு பேர் என்ன பண்றாங்க, நீ வந்தாவா வராட்டி போடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ராமரும் ஆமா நீ போனா என்ன எனக்கு பாத தெரியாத போயிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி மேல் உள்ள ஒரு மோகத்தால வந்து அப்படியே சுத்தி சுத்தி தாங்க வராரு. அதற்கப்புறம் வந்து இந்த நண்பர்கள் வந்து கொஞ்ச நேரம் நின்று பார்த்திருக்காங்க. இவன் வர்ற மாதிரி தெரியலடா, அந்த கூட்டமும் குறையிற மாதிரி இல்லை, அந்த பொண்ணை சுத்தி சுத்தி தான் வந்துகிட்டு இருக்காங்க. சரி இவன் என்னவும் பண்ணிட்டு போறான், நம்ம கிளம்புவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கிளம்பிட்டாங்க. இவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் அந்த பெண்மணிகிட்ட போய் பேசணும்னு சொல்லிட்டு போறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பெண்மணியை பார்த்தாச்சு, சிரிச்சு பேசியாச்சு. இவருக்கு ஒரு சின்ன ஒரு திருப்தி. சரி நண்பர்களை அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது வந்து ஒரு நண்பர்களும் இல்லை, அந்த லோக்கல்ல உள்ள ஒரு சில ஆள்கள் மட்டும்தான் இருக்காங்க. எங்கடா நண்பர்களை காணும்னு சொல்லி சுத்தி முத்தி பாக்குறாருங்க ராமர். ஆளை காணும், என்னாச்சு அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கேட்டிருக்காங்க. என் ஃப்ரெண்ட் எல்லாருமே விட்டுட்டு போயிட்டாங்க, சரி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அடுத்தாப்புல பார்ப்போம், ஏதாவது ஒரு ஆட்டத்துல சந்திக்காம வரும் அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுத்துட்டு அதற்கப்புறம் கிளம்பலாம்னு சொல்லிட்டு அவருடைய சைக்கிளை எடுத்துக்கிட்டு விறு விறு விறுன்னு என்ன பண்றாரு எடுத்துக்கிட்டு வேகமா வராருங்க. எப்படியா நண்பர்களோட சேர்ந்து போயிடணும், எப்ப கிளம்புறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவசர அவசரமாக மணியும் வந்து ஒரு ரெண்டு மணி ரெண்டரை வரைக்கும் ஆகி போச்சுங்க. அவசர அவசரமா கிளம்பி வராரு. இப்படி கிளம்பி வரும்போது இதுல இன்னொரு விஷயம் ஒண்ணு இருக்குதுங்க. ஒன்பது கிலோமீட்டருங்க அந்த நேர் வழி பாதையில போனா, இதுல ஒரு குறுக்கு வழி பாதையும் இருக்குதுங்க. அதுக்கு போனோம்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு மூணு கிலோமீட்டர் குறையும். இதுல இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த குறுக்கு வழி பாதையில வந்து பெரும்பாலும் வந்து எந்த கிராமமும் கிடையாது. இவங்க ஊருக்கு முந்தின கிராமத்துல வந்து அந்த குறுக்கு பாதை வந்து ஜாயிண்ட் ஆகும். அது வரைக்கும் ஒரே வேலிக்காடுகள், ஒரு மாதிரி அடர்ந்த பகுதி மாதிரி தாங்க இருக்கும். பகல் நேரத்துக்கு அடிக்கடி வந்து பக்கத்து கிராமங்களுக்கு வேலைக்கு போக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாதையை நிறைய பேர் அந்த பாதையை பகல் நேரத்துல யூஸ் பண்ணாங்க. night நேரத்துல வந்து கொஞ்சம் வந்து டேஞ்சரு, ஏதாவது பூச்சி கொட்டை வரும். அதே நேரத்துல வந்து இந்த மாதிரி வந்து வேலி முள்களா கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்றது, ஏன்னா ஒத்தையடி பாதை மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா ஒத்தையடி பாதை மாதிரி இந்த ஒரு டிராக்டர் போயிட்டு வருவது மாதிரி ஒரு மாட்டு வண்டி போயிட்டு வருவது மாதிரி தாங்க இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால வந்து அந்த பாதைக்கு வந்து இரவு நேரங்களில் பெரும்பாலும் போகிறது கிடையாது. இவர் கையில வந்து டார்ச் லைட்டும் கிடையாது. சரி இந்த பாதையில போகலாமா, இருட்டு நேரமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு யோசனை. இந்த பகுதியில வந்தோம்னா அந்த சாலை வழியாக மெயின் சாலை வழியாக வந்தா கொஞ்சம் ஓரளவுக்கு அங்கிட்டு அங்கிட்டு கொஞ்சம் விளக்குகள் வசதி இருக்குது. ஆனா இந்த பாதையில வந்து விளக்கு வசதி இல்லை. ஆனா இருந்தாலுமே வந்து இவருடைய சைக்கிள்ல வந்து லைட் இருக்குது. ஆனா அது ரொம்ப பவரா இருக்காது இல்லைங்களா. அந்த ஒரு காரணத்தால யோசிக்கிறாரு. சரி ஆறு கிலோமீட்டர் தானே, கண்ணை மூடி இழுத்துட்டோம்னா நம்ம நண்பர்களை பிடிச்சிடலாம், இல்ல அவங்களுக்கு முன்னாடி வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு ராமருக்கு ஒரு எண்ணம். அந்த ஒரு காரணத்தினால வந்து சரி மெயின் பாதைக்கு போறதுக்கு இதுலேயே போயிடலான்ட்டு மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு வர்றாரு. இளம் கன்று பயமறியாத அப்படிங்கக்கூடிய செய்திக்கு ஏற்ற மாதிரி வந்து இவர் என்ன பண்றாருன்னா பயம் இல்லாம வந்து அந்த கிராம பகுதியை நோக்கி அந்த காட்டு வழி பாதையை நோக்கி தாங்க வாராரு. கொஞ்சம் அழுத்தி தான் வாராரு. அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது சரியாக வந்து ஒரு மூன்று கிலோமீட்டரும் கடந்துட்டாருங்க. அப்படி மூன்று கிலோமீட்டர் கழிச்சதுக்கு அப்புறம் வந்து இன்னொரு ரெண்டு கிலோமீட்டர்ல வந்து பக்கத்து கிராமம் ஆரம்பிக்குது. அதற்கப்புறம் அவங்க கிராமத்துக்கே போயிடலாங்க. அப்படி நெருங்கி வந்துகிட்டு இருக்கும்போது வந்து இவர் சைக்கிள்ல ஒத்தியில தான் வராருங்க. கொஞ்சம் அழுத்தி தான் வேகமா அழுத்தி வந்துகிட்டு இருக்கும்போது வந்து ஒரு குழந்தையின் அழுகுரல் சத்தம் மாதிரி வந்து தெளிவா கேக்குதுங்க.
இவருக்கு வந்து ஒரு யோசனை, என்னடா இது குழந்தை அழுகுரல் சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அப்படியே காது கொடுத்து கேட்டுக்கிட்டே வந்து ராமர் வந்து சைக்கிள் அடிச்சு போய்கிட்டு இருக்கிறாருங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து அந்த இருட்டு வேளையில் வந்து அந்த கிராமத்து சாலையில், அதாவது குறிப்பாக அந்த காட்டு வழி பாதையில் வந்து ஒரு குழந்தை நடந்து போய்கிட்டு இருப்பது போல தெரியுது. இதை பார்க்கும்போது வந்து ராமருக்கு ஒரு சந்தேகம், இந்நேரத்துக்கு என்ன குழந்தை போகுது அப்படின்னு சொல்லிட்டு முத தள்ளி போயிட்டாருங்க போன வேகத்துக்கு. அடுத்து கப்புன்னு பிரேக்கை பிடிச்சு நிப்பாட்டிட்டு திரும்ப வந்து யார் வாப்பா நீ எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு மனசு கேட்காம வந்து ராமர் வந்து கேட்கிறாரு. அந்த குழந்தை வந்து அழுதுகிட்டு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் சண்டை, நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன், என்னைய கொண்டு போய் எங்க ஆச்சி வீட்டுல விட்டுருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்பா அம்மாவுக்கு சண்டைன்னா நீ ஆச்சி வீட்டுக்கு ஏன் போறமா, அப்படி போக கூடாது அந்த வயசுல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து கிட்டத்தட்ட அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பத்து வயசு நெருங்கி வரும் அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துக்கு இப்படி போகக்கூடாதேம்மா, நீ ஏன் இப்படி போற ஒத்தைக்கு அப்படிங்கும்போது, இல்ல அடிக்கடி சண்டை நடக்கும், நான் இப்படித்தான் போவேன் ஆச்சி வீட்டுக்கு, உங்க ஆச்சி வீடு எங்க இருக்கு, இங்க பக்கத்துலதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. சரி ஒரு வேளை வந்து நமக்கு முந்தின கிராமமா இருக்கும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏறு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தி உட்கார வச்சுட்டு இவர் சைக்கிள் எடுத்து மறுபடியும் மிதிக்கிறாங்க. ஒரு நூறு மீட்டர் தாங்க மிதிச்சிருப்பாரு. சைக்கிள் வந்து நகலவே மாட்டேன், கப்புன்னு இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்குது, பயங்கரமான வெயிட்டா இருக்குது. ஃபோர்ஸ் கொடுத்து மிதிக்கிறாரு. ஒரு வாலிப பையன் தான் இவர் இல்லையா, ஃபோர்ஸ் கொடுத்து மிதிக்கிறாரு. இவருக்கு ஒரு யோசனை, என்னடா ஒரு குழந்தை இவ்வளவு வெயிட்டா இருக்குமா, இல்ல பஞ்சர் கிஞ்சர் ஆயிருச்சா, பஞ்சர் ஆகுனா கூட இப்படித்தானே இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே சைக்கிளை மிதிச்சுக்கிட்டே பின்னாடி பாக்குறாரு. இருட்டுக்குள்ள பஞ்சரா என்னன்னு தெரியல. ஆனா இருந்தாலும் இந்த குழந்தை அப்படி திரும்பி திரும்பி பாக்குறாரு. அந்த குழந்தை வந்து அது வாட்டு உட்கார்ந்துருக்குங்க அமைதியா. ஒரு கட்டத்துக்கு மேல ஏறி ஏறி ஓங்கி ஓங்கி மிதிச்சு போறாருங்க. அப்படி மிதிச்சு போகும்போது வந்து அந்த குழந்தை வந்து சிரிக்குது. சிரிக்கும் போது என்ன முடியலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்குதுங்க. அப்போ வந்து இவர் வந்து என்னடா இது ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு முடியலையான்னு சொல்லி கேட்குது. குழந்தை பருவத்துல தானே கேட்கும், இது என்ன ஒரு வித்தியாசமான குரல்ல இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படி திரும்பி பாக்குறாருங்க. சின்ன உருவமா இருந்த அந்த குழந்தை ஒரு முழுத்த ஒரு பெரிய உருவமாக வந்து ஒரு முழுத்த ஒரு பெண்மணி மாதிரி இருக்குதுங்க. கொஞ்சம் நிலா வெளிச்சமும் இருக்குதுங்க அந்த கால நேரத்துல வந்து. அதுல பார்க்கும்போது இவர் மிரண்டு போய் சைக்கிளை போட்டு அந்த இடத்துல விழுந்துட்டாருங்க. அப்படி விழுந்தாச்சு. இன்னும் பக்கத்து கிராமத்திற்கு வந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் போனா போயிடலாங்க. ஆனா அதற்கு முன்பே வந்து இது என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விழுந்துட்டாருங்க. விழுந்து எந்திரிச்சாதாங்க எந்திரிச்சு பாக்குறாரு. அங்க யாருமே கிடையாது. என்னடா ஒரு குழந்தையை கொண்டு வந்தோம், அது வந்து சிரிச்சுது, என்ன முடியலையான்னு கேட்டுச்சு, ரொம்ப வெயிட்டா இருந்துச்சு. திரும்பி பார்த்தா யாரோ பெரிய நபர் மாதிரி இருந்துச்சு, ஒரு முழுத்த ஒரு கருத்த உருவமா இருந்துச்சு. இப்ப யாருமே இல்லையாடான்னு சொல்லிட்டு பயந்து பயந்து அப்படியே திரும்பி திரும்பி பாக்குறாருங்க. அந்த நிலா வெளிச்சத்துல வந்து இவருக்கு பின்பக்கம் பார்க்கும்போது ஒரு பெண்மணி வந்து நிற்பது போல இருக்குதுங்க. அப்படி பார்த்தவர் தாங்க அடுத்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியலங்க. அந்த இடத்துல மயங்கி விழுந்த மாதிரி விழுந்துட்டாருங்க. அதற்கப்புறம் வந்து காலையில வந்து அந்த பகுதிக்கு வந்து வேலைக்கு போறவங்க வந்து அதற்கப்புறம் அவுட் சைடு இதெல்லாம் பாத்ரூம் போறவங்க வந்து அந்த பக்கத்து கிராமத்துல இருந்து போறவங்க வந்து பகல் நேரத்தை அந்த பாதையை வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா. அந்த பாதைக்கு வர்றவங்க வந்து ஒரு சைக்கிளோட ஒரு நபர் இப்படி கிடக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தாங்க முகத்தை திருப்பி பார்க்கும்போது ராமர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. ஏன்னா என்ன காரணம்னா பெரும்பாலும் அந்த பக்கத்து கிராமத்திற்கு வேலைக்கு வந்திருக்காரு, அவங்க ஊருக்கு பக்கத்து கிராமம் தானே, சைக்கிளோடு இப்படி கிடக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் அவங்க அண்ணனுக்கு தகவலை கொடுத்து ராமரை கொண்டு போய் ஒரு ஏரியால ஒரு வீட்டுல கொண்டு போய் உட்கார வச்சு தண்ணியெல்லாம் கொடுத்து அதற்கப்புறம் அவங்க அண்ணன் வந்து திட்டி விட்டுருத்தாங்க, வீட்டுக்கு கூட்டி போயிருக்காரு.
இதுக்கு தாண்டா கண்ட நேரத்துக்கு கண்ட இடத்துக்கு போக கூடாது, எதுக்குடா அந்த பாதைக்கு வந்து அங்க போய் படுத்து கிடக்குற அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும்போது வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து மனசுக்குள்ளேயே ஓட்டு நினைச்சு பாக்குறாரு. சொன்ன அண்ணன் திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அண்ணனுக்கு கொஞ்சம் பயப்படுவாரு, நல்ல ஒரு மதிப்பு இருக்கு. அண்ணியும் அம்மாவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாலும் வந்து அண்ணனுக்கு கொஞ்சம் பயப்படுவாருங்க. அதனால வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லல, கொஞ்சம் பசி மயக்கத்துல கிறக்கத்துல விழுந்துட்டேன்னு நினைக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. அந்த பாதைக்கு ஏன்டா வந்து அந்த நேரத்துக்கு அப்படின்னு கேட்கும்போது வந்து இல்லைண்ணே மெயின் சாலையில தான் வரலான்னு பார்த்தேன், கொஞ்சம் லேட் ஆயிருச்சு வர்றதுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாங்க, நான் கொஞ்சம் நல்லா கூட கொஞ்ச நேரம் இருந்து ஆட்டம் பார்த்துட்டு வர போய் தான் லேட்டுன்னு, இனி நீ ஆட்டம் பார்க்க போனா நடக்கிறதே வேறடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டாங்க. ஆனா இருந்தாலும் வந்து ஆயிரம் குழப்பங்களுடன் வந்து அன்னைக்கு நடந்தது என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு யோசனை. இவரை காப்பாத்தி கொண்டு வந்து, அதாவது பகல் நேரத்துக்கு கூட்டு வந்து கொஞ்சம் தண்ணி எல்லாம் கொடுத்து வீட்டுல உட்கார வச்சிருந்தாங்களா, அந்த நபர்கிட்டையும் வந்து இதே மாதிரிதான் வந்து என்ன நடந்த விஷயத்த சொல்லல, சொன்ன பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பெண்ணை பார்த்தோம்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனா இருந்தாலும் யாருக்கும் வந்து அங்க அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கு அப்படிங்கிறது தெரியலைங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் அந்த இடத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறதே வந்து தெரிய வரும் நண்பர்களே. அதற்கப்புறம் வந்து ராமர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சரி பாத்துக்கிறேனே, இனிமே நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன்ட்ட வந்து சமாதானப்படுத்திட்டு அன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. விடிய விடிய சரியான காய்ச்சலுங்க. அன்னைக்கு ஃபுல்லா காய்ச்சல். அடுத்து மருத்துவம் எல்லாம் பார்த்துட்டு மறுநாளைக்கு வந்து எந்திரிக்க முடியல, பயங்கரமான காய்ச்சல். அவங்க அண்ணி அம்மாவும் கஞ்சி தண்ணி எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க, என்னென்னவோ வைத்தியம் பார்த்து விடுறாங்க. கொஞ்சம் தேறி வர்ற மாதிரி இருக்குதுங்க, கொஞ்சம் உடம்பு தேறி வந்திருக்குங்க. அதற்கப்புறம் வந்து இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பெரும்பாலும் வந்து இவர் வந்து வீட்டுக்கு வெளியில திண்ணையில தாங்க படுத்து தூங்குவது வழக்கம். ஏன்னா பெரும்பாலும் வந்து அந்த காலகட்டங்கள்ல வந்து வழிப்போக்கர்கள் வந்து தங்குவதற்கு வீட்டுல உள்ளவங்க வந்து வெளியில போய் காத்தாட உட்காந்து கதை பேசி மகிழ்வதற்காக வந்து வீட்டுக்கு வெளியில வந்து திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க. அந்த திண்ணையில தாங்க பெரும்பாலும் ஒரு படுத்து தூங்குவது வழக்கம். ரெண்டு நாள் கழிச்சு கொஞ்சம் உடம்பு சரியானதுக்கு அப்புறம் அந்த திண்ணையில அப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு நள்ளிரவு நேரத்துக்குங்க, ஒரு நள்ளிரவு நேரத்துக்கு வந்து நம்ம ராமர் வந்து அந்த திண்ணையில ஆளை காணுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நள்ளிரவு நேரத்துக்கு அவங்க அண்ணன் வந்து பாத்ரூம் ஒண்ணுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்து வெளியில பார்க்கும்போது வந்து வெளியில வந்து ராமர் இல்லைங்களாங்க. என்னடா தம்பி ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு, ஏன்னா ரெண்டு நாளா உடம்பு சரியில்லை, இப்பதான் கொஞ்சம் தேறி வந்திருக்கான், ஆளை காணும் எங்க இருப்பான், இப்ப பக்கத்து ஊர்ல எதுவும் ஆட்டம் பாட்டமா ஒண்ணும் கிடையாது, அப்படி எதுவும் திருவிழா நடக்கிற மாதிரி தெரியல, எங்க இருப்பான், சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணி பாக்குறாரு. தம்பியை காணும். சரி இதற்கு மேல எதுக்கு வெயிட் பண்ணிட்டு எங்க போனோம் தெரியல, காலையில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அவருடைய அறைக்கு போய் படுத்துக்கிட்டாருங்க. ரூம் வீட்டுக்குள்ளே படுத்துக்கிட்டாருங்க. அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் அதிகாலை விடியும் போது தம்பி வந்து ரொம்ப டயர்டா வராருங்க. அப்பெல்லாம் அண்ணன் எல்லாம் எந்திரிச்சு வீட்டு வேலைகள்லாம் அவங்க அண்ணி எந்திரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணனும் எந்திரிச்சு கொஞ்சம் ஒன்று ரெண்டு வேலைகள் தண்ணி கிண்ணி எடுப்பதற்கான வேலைகள்ல ஈடுபடும் போது வந்து ரொம்ப டயர்டா வந்து தம்பி வராங்க. தம்பி வர்றதை பார்த்தோன்னே ஒரு சத்தம் போடுறாரு, என்னடா உடம்பு சரியில்லையே, நைட்டு சாமத்துல நான் வந்து எந்திரிச்சு பார்க்கும்போது ஆளை காணுமே, எங்க போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு திட்டும் போது வந்து நான் பாத்ரூம் போயிட்டு வந்தோம்னே அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பாத்ரூம் என்ன விடிய விடியவா போவாங்க, எங்க போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லும் போது வந்து எதையுமே பேசல. அவங்க அண்ணன்ட்ட வந்து ஒண்ணும் இல்லை அண்ணன், நான் கொஞ்சம் வெளியில போயிருந்தோம்னே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த திண்ணையில போய் படுத்துட்டாரு. இன்னைக்கு வேலைக்கு போலையாடா அப்படிங்கும்போது எனக்கு உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி தம்பிக்கு உடம்பு சரியில்லை, சரி இருக்கட்டும் போ, இனிமே அன் டைம்ல எங்கும் சுத்துறதை பார்த்தேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி திட்டி விட்டு அன்றைக்கு பொழுது அப்படியே முடியுது. அண்ணன் வேலைக்கு போயிட்டாரு. திண்ணையிலேயே தாங்க படுத்து ரெஸ்ட் எடுக்கிறாரு.
அதற்கப்புறம் மறுநாள் வருதுங்க. மறுநாளும் வந்து அதே மாதிரி வந்து திண்ணையில படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காருங்க. மறுநாள் இரவும் வந்து கொஞ்சம் வேலைக்கு போகவில்லை, ஆனா இருந்தாலும் கொஞ்சம் டயர்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டதும் திண்ணையில போய் படுத்து வரதாங்க. பெரும்பாலும் வந்து ஒரு சில பேருக்கு வந்து நைட் வந்து பாத்ரூம் எந்திரிச்சாங்கன்னா அதே வாடிக்கை வந்து அந்த டயத்துக்கு எழுப்பி விட்ட மாதிரி எழுப்பி விட்டுரும் இல்லையா, அது போலதான் மறுநாளைக்கும் அவங்க அண்ணன் பாக்குறாரு. மறுநாளைக்கும் தம்பியை காணும். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு மணியை போய் பாக்குறாருங்க. வீட்டுக்குள்ள மணியை பார்க்கும்போது வந்து மணி வந்து சரியா ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட நெருங்கி வருது. பதினொன்னு முப்பது பன்னெண்டு மணிக்கிட்ட நெருங்கி வந்திருக்குங்க. அந்த நேரத்துல மறுபடி தம்பியை காணும். எங்கடா போயிருப்பான் இவன், நேத்தைக்கும் ஆளை காணும், சரி இன்னைக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அந்த ரெஸ்ட் ரூம் எல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் அவர் ரூம்ல போய் படுத்து தூங்கியிருக்காருங்க. மறுநாளும் வந்து கொஞ்சம் விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் டயர்டில் அப்படியே வராங்க, சோர்வா வராரு. எங்கடா போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க அண்ணன் வந்து திட்டி இருக்கிறாரு. திட்டும் போது வந்து பாத்ரூம் தானே போயிட்டு வந்தேன், ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னடா நேத்துக்கு சாமத்துல போனேன், இன்னைக்கு சாமத்துல போனேன், சாமத்துல சாமத்துல அப்படி எங்கடா போற அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் திட்டி விட்டுருக்காருங்க. எங்கே போனா நடக்கிறதே வேற, ஒழுங்கா வேலையை கிளம்புடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இன்னைக்கும் டயர்டா இருக்குன்னு அப்படிங்கும்போது வந்து அவங்க அண்ணனுக்கு வந்து கொஞ்சம் கோவம் வந்துருச்சு, திட்டி விட்டுருக்காரு. ஒரு வாலிப பையன் வந்து தின்னுட்டு தின்னுட்டு இப்படி தூங்கிட்டு இருக்க, நைட்டு ஃபுல்லா ஊரை சுத்திட்டு இருக்கிற, உன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போய் வந்து இருக்க, என்ன வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லி கண்டிஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து அவங்க அம்மாவும் அவங்க அண்ணியும் வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தியிருக்காங்க. எங்க பேசாம இருங்க, தம்பி வந்து ஏதாவது காதல் கீதல் பண்ணுதாரோ என்னவோ, பொண்ணை கிண்ண பார்க்க போனாலும் போயிருப்பாரு, பேசாம இருங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் என்னங்கிறத நைஸா கேட்டு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் வந்து சொல்லி முடி சொல்லி முடிச்சிருக்காங்க. இவர்கிட்ட வந்து அவங்க அண்ணி வந்து சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு போயிட்டாரு. அவங்க அண்ணி வந்து நைஸா வந்து என்ன குழந்தை என்னாச்சு உங்களுக்கு, உடம்பு சரியில்லையா, சரியா போச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அண்ணி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எங்க போயிட்டு வர ரெண்டு நாளா அப்படிங்கும் போது வந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை. அண்ணி கொஞ்சம் துருவி துருவி கேட்கும்போது அண்ணி அப்படியே முறைச்சு பாக்குறாங்க. ரொம்ப கேள்வியா கேட்காதீங்க அண்ணி, நான் ஒரு வேலையை வெளியில தான் போயிட்டு வந்தேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்தேறி பேசுறாருங்க. ஏன்னா மற்ற நேரங்கள் நார்மலா பேசுறாங்க, அவங்க அண்ணிட்ட அப்படி கோவப்பட்டது கிடையாது. இன்னைக்கு வந்து அண்ணி எங்க போயிட்டு வந்தீங்க கொழுந்தனாரே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து கோவப்படுறாரு. சரி விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி கொஞ்சம் சந்தேகமாயிருச்சு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏதோ காதலியத்தான் பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகமாயிருச்சு. சரி வாலிப பையன் தானே இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அண்ணியை விட்டுட்டாங்க. அதற்கப்புறம் வந்து அன்றைக்கு பொழுது அப்படியே கடக்குதுங்க. நண்பர்கள் யாரும் வந்து வேலைக்கு கூப்பிட்டாலும் வேலைக்கு போவது கிடையாது. மேற்கொண்டு வந்து நண்பர்கள்ட்ட வந்து பேசுவதை வந்து குறைச்சிக்கிட்டாரு. நிதமும் நைட்டு வந்து இது போல வந்து எங்கேயோ போயிட்டு வராரு. அந்த திண்ணையில வந்து படுத்துடுறாரு. யார்கிட்டையும் வீட்டுக்குள்ள வந்து சரியா பேசல. அவங்க அண்ணன் வந்து ஓவரா திட்டு வராங்க, அடிக்க அடிக்க போவாராங்க. இப்படி ஏன்னா தொடர்ச்சியா பத்து நாட்கள் வந்து இது போலயே போய்கிட்டே இருக்குதுங்க. அவங்க அம்மாவும் சரி அவங்க அண்ணியும் சரி கொஞ்சம் திட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் அன்பா பாசமா இருந்திருக்காங்க. இப்படியே போனா பையன் கெட்டு போயிடும் அப்படிங்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பத்து நாள்ல வந்து ராமர் வந்து ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாராம். பார்க்க முகத்தை பார்க்கையில இருளடிச்சு போன மாதிரி இருக்குதான், ஒரு வித்தியாசமா இருக்கிறானே என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தோட இருந்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவனை வெளியில விட்டா தானே இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கான், இவனை வீட்டுக்குள்ள விட்டு படுக்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் வந்து நீ இனிமே திண்ணையில ஒன்றும் படுக்க வேண்டாம்டா, நீ ஒழுங்கா வீட்டுக்குள்ள வந்து படுறா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வீட்டுக்குள்ள சிம்பிளா ஒரு அறை இருக்கு, அம்மா கூட நீ அந்த ஒரு அறையில போய் படுத்துக்கணும், இங்கெல்லாம் படுக்கக்கூடாது அப்படிங்கும் போது வந்து இல்ல நான் திண்ணையில தான் படுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் முடிச்சிருக்காரு. இன்னைக்கு நீ வீட்டுக்குள்ள தான் படுக்கணும்னு சொல்லிட்டு ஆள் பேருமா சேர்ந்து வீட்டுக்குள்ள வந்து போய் உள்ள போய் படுறா அப்படின்னு சொல்லிட்டு கதவை பூட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அங்க படுக்க சொல்லியிருக்காங்க. சரியாக வந்து ஒரு பத்து முப்பது பதினோரு மணி அளவுல வந்து இவரா வந்து எந்திரிச்சிருக்காருங்க. அப்படி எந்திரிக்கும் போது வந்து எப்படி வந்து அரை தூக்கத்துல இருந்து அவங்க அண்ணி வந்து பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு அப்படி என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அப்படி அவரா நார்மலா எந்திரிக்கிற மாதிரி எந்திரிக்கலங்க. ஏன்னா நார்மலா எந்திரிக்கிறதுக்கும் ஒரு ரோபோட் எந்திரிக்கிற மாதிரி எந்திரிக்கிறாங்க. ஏதோ பொசஸ் பண்ணி எந்திரிச்ச மாதிரி எந்திரிச்சுக்கிட்டு அப்படியே விறுவிறுன்னு போறாங்க. போகும்போது ஒரு முட்டு கதவுல போய் ஒரு முட்டு முட்டி இருக்கிறாங்க. மறுபடியும் பின்னாடி வந்துட்டு மறுபடியும் முன்னாடி வர்றாருங்க. கதவுல டங்கு டங்குன்னு முட்டிக்கிட்டே தாங்க இருக்கிறாரு. இதை பார்க்கும்போது அவங்க அன்னிக்கு ஒரு பயம். ஏன்னா நார்மலா உள்ள பையன் மாதிரி தெரியல, நம்ம குழந்தைய இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா கணவரை எழுப்பி விட்டு ஏங்க அங்க கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நைஸா காமிச்சிருக்காங்க. அப்படியே வந்து ராமருடைய அண்ணன் வந்து அப்படி எந்திரிச்சு அப்படி பார்க்கும்போது வந்து ராமர் கதவுல முட்டிக்கிட்டே இருக்கிறாருங்க. ஏன் இப்படி வித்தியாசமா பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு எந்திரிச்சு போய், டேய் தம்பி என்னடா என்னாச்சு, என்ன போய் கதவை போய் முட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கும் போது வந்து கதவை திறந்து விடுங்க, கதவை திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முட்டிக்கிட்டே தான் இருக்காரு. டேய் என்னடா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலுமே எந்த பதிலுமே கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு உழுக்கு உழுக்குனதுக்கு அப்புறம் வந்து டக்குன்னு வந்து அப்படி திரும்பி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நார்மலா என்னண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாருங்க. எங்கடா போற, தூக்கச்சடவுல எந்திரிச்சு முட்டிக்கிட்டு கிடக்குற, நெதம் தூக்கச்சடவுல எந்திரிச்சு எங்க போறியாடா, என்ன ஏதுடா அப்படிங்கும்போது எனக்கு தெரியல என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் படுறா, என்னடா வித்தியாசமா நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனுக்கே வந்து கொஞ்சம் நடுக்கம் கொடுத்துருச்சுன்னா தம்பி அப்படி வித்தியாசமா நடக்கிறாருன்னு சொல்லிட்டு அடுத்து அவங்க அண்ணி வந்து படுங்கங்க நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க சொல்லிட்டு அடுத்து அவரையும் படுக்க சொல்லியாச்சுங்க. சரியா சரின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. படுத்த அடுத்த ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடி வந்து இவர் எந்திரிச்சு மறுபடி போய் அதே மாதிரி முட்டுறாருங்க. அப்பதான் லைட்டா கண்ணை சேர்ந்திருக்காங்க. இவர் முட்டுவதை பார்த்து மூன்று பேருமே எந்திரிச்சிட்டாங்க. யாரு? அண்ணே, அண்ணி, அப்புறம் வந்து அவங்க அம்மா. குழந்தைகள் இருக்காங்க, அவங்க அசந்து தனியா தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த மூன்று பேருமே எந்திரிச்சு அப்படி ஒண்ணு போல உட்காந்து பாக்குறாங்க. அப்படியே கதவை முட்டிக்கிட்டே இருக்கிறாரு. முட்டிக்கிட்டு இருக்கும்போது இது நடக்கிறது வேற மாதிரி இருக்குங்கன்னு சொல்லிட்டு அண்ணியும் அண்ணனும் பேசி முடிச்சுட்டாங்க. அவங்க அம்மாவுக்கும் தெரிஞ்சுக்கிடுச்சு. கொஞ்ச நேரத்துல அவங்க அம்மா போய் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி உழுக்கும் போது டக்குன்னு முழிப்பு தட்டி என்னம்மா அப்படின்னு சொல்லி போகும்போது எங்க தம்பி போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்கும்போது பாத்ரூம் போலாம்னு எந்திரிச்சிருக்கேன்னு நினைக்கமா, எனக்கு தெரியலம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. வந்து படுப்பா அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சிருக்காருங்க. அதற்கப்புறம் விடிய விடிய யாருமே தூங்கலை. அப்படி தொடர்ச்சியா இப்படியே நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கே நாலு ட்ரிப்பு எந்திரிச்சிட்டாருங்க. மேலும் வந்து ஒரு பத்து ட்ரிப்பாவது வந்து இது போல வந்து வேலைக்கு போக மாட்டேன்னு அடம் முடிச்சு இப்படி போயிட்டு வந்துட்டு இருக்காரு. எனக்கு இதை பார்ப்பதற்கு வந்து எப்படியோ தோணுது. ஆள் வந்து மெலிஞ்சு போயிட்டாங்க. காலையில என்ன பண்ணுங்க, உங்க தம்பியை கூட்டுக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த முனியாண்டி கோயிலுக்கு கூட்டு போனோம்னா எல்லாம் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு விடிஞ்ச உடனே வந்து டயர்டு நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு தம்பி. எழுப்பி விட்டுருக்காங்க. எந்திரிச்சோடனே அன்னைக்கு வந்து கொஞ்சம் சுதாரிப்பா எந்திரிச்சிட்டு என்னன்னா நான் வேலை கிளம்பட்டா அப்படின்னு இருக்காரு. என்னடா வேலை கிளம்புற அப்படிங்கிற உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படிங்கும்போது என்னன்னு தெரியல இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு இருக்காரு. இப்ப அண்ணனுக்கு வந்து கொஞ்சம் சந்தேகம் சரியா போச்சு. இவன் நெதம் எங்கேயோ போறான் போறதுனாலதான் டயர்டா வரான், மறுநாளைக்கு வேலை போக முடியல, இன்னைக்கு வந்து எங்கேயோ போக விடாம நம்ம கட்டுப்படுத்தி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா தெரியுது. சரி தம்பி நம்ம வேலைக்கு போலாம், அதுக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு போலாம்னு சொல்லிட்டு மல்லு கட்டி வந்து மல்லு கட்டி வந்து ராமரை வந்து எங்க கூட்டு போறாங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய முனியாண்டி கோயிலுக்கு கூட்டு போறாங்க. அப்படி முனியாண்டி கோயிலுக்கு கூட்டு போன உடனேமே வந்து அந்த கோயில் பூசாரி வந்து கணிச்சிட்டாரு இந்த பையனுக்கு பின்னாடி ஏதோ இருக்குன்னு. ஏன்னா முனியாண்டி கோயில் பூசாரி வந்து இது போல ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்து சமாளிச்சு அனுப்பி விட்டுருக்கிறாருங்க. அவரும் வந்து கணிச்சிட்டாரு பையன் உடம்புல ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் வந்து ஒரு சில பூஜைகள் எல்லாம் செய்யறாருங்க. பூஜைகள் எல்லாம் செய்யும் போது வந்து எதுக்குன்னு எனக்கு தேவையில்லாம இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து தெரியாத மாதிரி கேட்கிறாரு. கொஞ்சம் பொருடா தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லடா, உனக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு தாண்டா ஒரு பூஜை பண்ணிட்டு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. எல்லாருக்கும் பூஜை தான், உனக்கு மட்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சரி கட்டி விட்டு உட்கார வச்சிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து கோயில் பூசாரி எல்லாம் ஒரு சில பூஜைகளெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஆக்ரோஷமா வந்து சாமி இறங்கி ஆடுவது போல ஆடி ஆரம்பிச்சிருக்காருங்க. ஆட ஆரம்பிச்சு அதற்கப்புறம் வந்து நம்ம ராமருடைய தலைமுடியை பிடிச்சி இனி எங்கே நீ போகக்கூடாது, உன்னை அது கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டு இருக்கு தெரியலையா உனக்கு, இனி நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருநீரெல்லாம் பூசி விட்டு அதற்கப்புறம் வந்து ஒரு மஞ்சக்கிழங்கு மாதிரி ஏதோ ஒரு துணியில வந்து கெட்டி அவர் கையில வந்து காப்பு மாதிரி கெட்டி விட்டு, இந்த காப்பு வந்து உன் கையில வந்து பதினெட்டு நாள் வந்து இருக்கணுமப்பா, அப்படி பதினெட்டு நாள் இருந்துச்சு அப்படின்னா அதற்கப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பதினெட்டு நாளைக்கு உன் தம்பியை வந்து எங்கேயும் போக விடாத, இவன் வந்து ஒரு கொடூரமான ஒரு ஆன்மாவின் பிடியில இருக்கிறான், அந்த ஆன்மா வந்து ஒரு mohini போல வந்து அவதாரம் எடுத்து அந்த பகுதியில சுத்தி அலைஞ்சுக்கிட்டே இருக்குது, இது வரைக்கும் யாரும் வருவாங்களா வருவாங்களான்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்த அந்த ஆன்மாவுக்கு இரவு நேரத்துல உன் தம்பி போனது கொஞ்சம் வாட்டமா அமைஞ்சுக்கிடுச்சு. பட்ட பகல் நேரத்துல அந்த ஆன்மாவின் ஆட்டம் அங்க இருக்காதுங்க, இரவு நேரத்துலதான் இது போல ஆன்மாவின் ஆட்டம் அங்க இருக்குது. ஒரு இளம் பெண்ணு தாங்க. அந்த பெண்மணி வந்து ஒரு விபச்சார தொழில் செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்து வராங்க. அப்படி விபச்சார தொழில் பெண் செய்யக்கூடிய அந்த பெண்மணி வந்து அந்த பகுதியில இருக்கக்கூடிய அந்த காட்டு பகுதியில தான் நிறைய ஆண்களுடன் இருப்பாங்களாங்க. ஒரு சில காரணங்களால வந்து அந்த பெண்மணிக்கும் வந்திருந்த ஒரு சில நபர்களுக்கும் ஏற்பட்ட தகராறின் மூலமா வந்து அந்த பெண்மணி வந்து அந்த இடத்துல வந்து அடிச்சு கொன்னுட்டதாக வந்து அந்த சாமியாடி வந்து சொல்லியிருக்கிறாருங்க அந்த முனியாண்டி கோயில் பூசாரி. அதனுடைய ஆன்மா வந்து அதுல இருந்து அங்கேயே தான் சுத்தி இருக்கு. பல ஆண்கள் மீது வந்து கோபத்துல இருந்தாலும் வந்து ஆண்கள் தாகத்துல வந்து இந்த மாதிரி உன் தம்பி வந்த இடத்துல வந்து முத அவனை வந்து ஏதாவது பண்ண நினைச்ச ஆன்மா வந்து அடுத்து அவனை அவன் கூடவே வச்சுக்கணும்னு நினைச்சுதான் இது போல செய்து நேதோ உன் தம்பி அங்கதான் இவ்வளவு நாள் தேடி போயிருக்கான், இன்னும் தொடர்ச்சியா அவன் தேடி போயிருந்தான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு மண்டலத்துக்கு அந்த ஆன்மாவை தேடி உன் தம்பி போயிருந்தான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உன் தம்பி மரணித்து போயிருப்பா. இப்ப வந்து இங்க கூட்டு வர போய் ஒன்னும் பிரச்சனை இல்லை, இந்த பதினெட்டு நாளைக்கு வந்து இந்த காப்பு கையில இருக்கட்டும், அதற்கப்புறம் என்னை தேடி என் கோயிலுக்கு வந்து போங்க, எல்லாம் சரியா வரும், மேற்கொண்டு வந்து பதினெட்டு நாளைக்கு உன் தம்பியை கவனமா பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்கிறாருங்க அந்த சாமியாடி. அதற்கப்புறம் பதினெட்டு நாட்களும் வந்து அண்ணே அண்ணி அம்மா கண்கொத்தி பாம்பா இருந்து நம்ம ராமரை எங்கேயும் நகல விடல. ஆனா அந்த காப்பு இருந்தாலும் அந்த ஆன்மாவின் சேட்டை, அந்த பெண்ணின் mohini போன்ற ஆன்மாவின் சேட்டை இருக்கத்தான் செஞ்சிருக்குங்க. இவரை இழுத்து வசியப்படுத்த தான் செஞ்சிருக்கு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல எப்படியோ இதெல்லாம் வந்து மீறி தாங்க வந்து இவர் வந்து அதுல இருந்து வெளியில வந்திருக்காரு. அதற்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வந்து கொஞ்ச நாட்களே வந்து அவருக்கு திருமணம் முடிஞ்சு அவருக்கும் வந்து அழகிய குழந்தைகள் எல்லாம் பிறந்து நல்ல மகிழ்ச்சியாக வாழ்ந்ததாக சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவத்தை நமக்கு அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சம்பவத்தில் பெரிதும் பாதிக்கப்பட்ட அந்த ராமர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அண்ணாச்சி தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க என் அருமை நண்பர்களே. மேலும் இப்போ வரைக்கும் நீங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க.
அப்பதான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனல்ல ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.